Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியிலே கிடைச்சிருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள் என்று சொல்லி லூக்கா 2:14 நாம் வாசிக்கிறோம். தேவதூதர் மூலமாய் பிறப்பின் நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அவர்கள் தீவிரமாய் ஆண்டவரை தேடி தரிசித்து அவரை குறித்து அறிந்த காரியங்களை குறித்து பிரசித்தம் பண்ணிக்கொண்டே போனார்கள். அதை கேட்டவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களும் சமாதானத்தோடு தங்கள் இருப்பிடத்துக்கு திரும்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே கிறிஸ்மஸ், இந்த கிறிஸ்மஸ் வெறும் பண்டிகையை மாத்திரமல்ல, வரப்போகிற புத்தாண்டின் ஆசீர்வாதத்துக்கான வழிகளை நமக்கு காண்பிக்கிறதாக இருக்கிறது. எனவே நாமும் தீவிரமாய் ஆண்டவரை தேடுவோம், அவருடைய வேதத்தை நேசிப்போம், வாசிப்போம், தியானிப்போம், எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த வழியிலே நடப்போம். அதுவே நமக்கு மேன்மையும் சமாதானத்தை நமக்கு தருகிறது மாத்திரமல்ல, அதை பார்க்கிறவர்கள் தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்கு ஏதுவாய் ஆச்சரியப்பட்டாலும் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக வழிகளை தேவன் உங்கள் மூலமாய் உண்டாக்குவார். ஆமென்.